அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம கடகராசிக்காரர்களுக்கான வார பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வாரம் அதாவது ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கு கடக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்க பெறுமா, அசுப பலன்கள் கிடைக்க பெறப்போகிறதா, என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாகும், என்ன மாதிரியான யோக பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இன்முகத்துடனும் இனிய பேச்சுடனும் நீங்கள் காணப்படுவீங்க. நீங்கள் எல்லாரிடத்துலையுமே பழகி எல்லாரையுமே உங்கள் பால் ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரம் நண்பர்கள் ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல் செய்தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரம் சிறப்பாக அமைய பெறுங்க. பங்கு வர்த்தகத்திலையும் லாபம் கிடைக்க பெறுவீங்க. இருப்பினும் விரக்தி மனப்பான்மையை இந்த வாரத்தில் விட்டொழித்து விட்டு நம்பிக்கையை சிக்கனமாக காட்சியளிப்பீங்க. அதே போல மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த வாரத்தில் நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஆலய திருப்பணிகளுக்கு செலவு செய்து புகழடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் மனதிலையும் வைராக்கியம் அதிகரிக்குங்க. புதிய சேமிப்பு திட்டங்களில் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராத வருமானம் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமாக வெளியூர்களில் தங்கி இருந்தவர்கள் குடும்பத்துடன் சேரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுங்க. வியாபாரிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். போட்டியாளர்களால் உங்கள் வாடிக்கையாளர்களை தங்கள் வசம் ஈர்க்க முடியாது. அதே போல நீங்களும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மாணவர்களுக்கு படிப்பில் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கும். அதன் மூலமா நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெற்றோர், ஆசிரியர் மட்டும் இல்லாமல் அனைவருமே பாராட்டக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்வீங்க. சிலருக்கு வேலை வாய்ப்பு படிக்கும்போதே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுங்க.
பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. வண்டி வாகன வசதிகளும் அமையக்கூடுங்க. அரசியல்வாதிகளுக்கு பலரும் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். மேலிடத்துல இருந்து முழு ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதை கிடைக்கப்பெறுங்க. பொருளாதார நிலையிலையும் திருப்திகரமான முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி காணப்படும். குடும்பத்தினரின் அன்பையும் நன்மதிப்பையும் குறைவர பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் புதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்பும் கிடைக்க பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் நன்றாகவே இருக்குங்க. அதே போல வீண் கவலை நீங்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரித்து காணப்படும். சகோதரர்களால் நன்மைகள் உண்டாக பெறும். துணிச்சலாக எதிலையுமே ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. தொழில் வியாபாரம் விருத்தி அடைய ஆரம்பிச்சிடும். தடைப்பட்ட நிதி உதவியும் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது ஏற்கனவே வரவேண்டி இருந்து வராமல் நின்ற ஆர்டர்கள் வந்து சேரும். உத்தியோகத்துல இருப்பவர்களின் வேலை பளு, வீண் அலைச்சல் இந்த வாரத்துல குறைஞ்சிடும். அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல இந்த வாரத்துல நீங்க ஈடுபடுவீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பழைய வீட்டை புதுப்பிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி வாகனம் மூலமா ஆதாயமும் உண்டாக பெறும். பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவும் நேரிடலாம். மனக்குழப்பம் தீர ஆரம்பிச்சிடும். தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிச்சிடுவீங்க. தேவையான உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு உங்களை சுற்றி ஒரு வட்டம் இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த வாரம் புதிய வீடுகளுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டாகும். பணவரவு ஓரளவிற்கு உங்களை திருப்திகரமான நிலையிலேயே வைத்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களின் ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவருமே பாராட்டுவாங்க. உங்கள் மதிப்பு மரியாதையும் உயர ஆரம்பிச்சிடும். செய்தொழிலில் புதிய மாற்றங்களையும் புகுத்துவீங்க. புதிய கடன்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான திருப்பங்கள் உண்டாக பெறும். மனதுல காரணம் இல்லாம குடிகொண்டிருந்த குழப்பங்களும் மறைய ஆரம்பிச்சிடும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. ரெண்டு பட்டிருந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப சூழல்ல இன்பகரமான மாற்றங்களை காண்பீங்க. குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழலை பாக்கியம் கிடைக்க பெறும் ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்கள்ல முழுமையான திருப்தியை காண்பீங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க.
சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. மறைமுக வருமானங்களின் காரணமா உங்கள் வங்கி கணக்கில் சேமிப்பு பெருக ஆரம்பிச்சிடும். வியாபாரிகளுக்கு முழு மன நிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவுக்கு உயர ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் வியாபார ஸ்தலத்தில் உங்களுடைய நேரடி பார்வை இருந்து வருவது ரொம்ப ரொம்ப அவசியம். கூடுமான வரைக்கும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யறதுல உங்களுடைய கவனம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா போட்டியாளர்களின் பக்கம் உங்களுடைய வாடிக்கையாளர்களின் பார்வை திரும்பிவிட இடம் இருக்கு. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க பெறக்கூடிய முயற்சியை செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதிகப்படியான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஓரளவிற்கு நீங்க முயற்சிகளை மேற்கொண்டால் போதுமானது. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் முழுமையாக படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகள்லையும் நீங்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பலரின் பாராட்டுக்களையும் பெறுவீங்க. சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய நிலையும் இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுக்களையும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. உங்களுடைய மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளையும் பெற்றுத்தரும். உங்களுடைய பொருளாதார அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு வேலையின் நிமித்தம் வெவ்வேறு ஊர்களில் இருந்தவங்க இப்போது சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை உருவாகலாம். திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்போது திருமண யோகம் கிடைக்குங்க. சிலருக்கு மனம் விரும்பியவரையே மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாக பெறும். சரக்குகளை பாதுகாப்பாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்குங்க. எந்திரங்களை இயக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான உங்களின் பேச்சின் மூலமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த லாபமும் வரும். தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வாக்கு வன்மையால காரிய வெற்றியும் பெறுவாங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்கி வருவதால் வாழ்க்கையில் சுபிக்ஷம் உண்டாக பெறுங்க. அதே போல் குருவிற்கு வியாழக்கிழமைகளில் கொண்டை கடலை நிவேதனம் செய்து வணங்குவதும் வருமானத்தை உயர்த்தும், மன அமைதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். ஒரு லைக்கை போட்டுருங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.